ஒரு பாட்டி ஒரு பேரனுக்கு கதை சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு காட்டில் ரெண்டு காட்டு நாய்ங்க சண்டை போட்டுட்டு இருக்குதுப்பா. அப்புறம் அதில் ஒரு நாய் போட்டி பொறாமையோட சண்டை போடுது, இன்னொரு நாய் பொறுமையாக சகிப்புத்தன்மையோடு இருந்து சண்டை போடுதுங்க. அவங்க சொல்லி முடிக்கிறதுக்குள்ள பேரன் எந்த நாய் ஜெயிச்சுது அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எந்த நாய்க்கு அதிகமாக சாப்பாடு போடுறியோ அந்த நாய் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதை கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்மறையான எண்ணங்கள், கெட்ட பழக்கங்கள், பொறாமை, கோபம், எரிச்சல் இதை அதிகமாக நினச்சிங்கன்னா அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக வரும். சந்தோஷம், இன்பம், நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, அதுதான் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக வருங்க. நீங்கள் எந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்றது உங்கள் கையில் தான் இருக்குங்க.